இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுமே கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கோங்க. கடுகு எல்லாம் நமக்கு போட்டதெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நான் வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு வத்தல் காரத்துக்கு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ வதக்கியாச்சுங்க. நான் சவுச்சவு காய் எடுத்து கட் பண்ணி கழுவிட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இதை ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம இதை கிண்டி விட்டுக்கலாம். நம்ம மூடி போடாமலே நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு சில்லு அளவுக்கு நான் தேங்காய் துருவி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து விட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. அருமையான சவுச்சவ் பொரியல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதத்தை கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. ஒரு காரக்குழம்பு வச்சாலுமே இந்த பொரியல் வச்சு நல்லா சப்புன்னு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, ஜீரகம். இப்போ கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட கருவேப்பிலை, பச்சை மிளகா காரத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ஒன்று வதங்கியா போதும். இப்போ இதில் நம்ம பீக்கங்காய் கொஞ்சமாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இதில் கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இதில் இப்போ நம்ம ரெண்டு முட்டையை சேர்த்துக்கலாம். காய் சாப்பிடாத பிள்ளையில இந்த மாதிரி நம்ம ஒரு முட்டை சேர்த்து பொரியல் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு முட்டையோடு சேர்த்து இந்த காயும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதுக்காகத்தான் நம்ம இப்படி செஞ்சு கொடுக்குறது. ஏற்கனவே நம்ம காய்க்கும் உப்பு போடலைங்க. அதனால் இப்போ காய்க்கும் முட்டைக்கும் சேர்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டுக்குமே சேர்த்துட்டு இப்போ அதை வதக்கி விட்டுக்கலாம். நான் முட்டை அதிகமாக இருக்கட்டும், நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேங்க. நீங்கள் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்குறது நம்மளுடைய விருப்பம்தாங்க.
காயோடு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த காயிலையும் முட்டை மிக்ஸ் பண்ணி செட் ஆகி நமக்கு பொரியல் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. குட்டீஸுக காய் சாப்பிடாத பிள்ளைகள இந்த மாதிரி நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட வச்சிடலாம். இப்போ நல்லா கிண்டிக்கிடுவோம். அவ்வளோதாங்க, அதிகம் வேலை ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப நம்ம ட்ரை ஆக்க வேண்டாங்க. ட்ரை ஆக்கினா முட்டை தனியாக காய் தனியாக பிரிஞ்சு போயிடும். இப்போ இந்த பார்த்தீங்களா, நான் உடச்ச ஸ்டேஜில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்களாக்கும் முட்டையும் காயும் நல்லா செட் ஆகி ஒரே மாதிரி இருக்குங்க. அப்போ காயை வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க, முட்டைன்னு நினச்சி சாப்பிட்டுக்குருவாங்க. இந்த அளவுலேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிருவோங்க. அவ்வளோதாங்க, அருமையான பீக்கங்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க.
ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். சட்டி சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் நிறையா போட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அதலக்காய். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் வதங்கினது போதும். இப்போ நான் கால் கிலோ அதலக்காய் எடுத்திருக்கேங்க. நான் க்ளீன் பண்ணி நல்லா கழுவி எடுத்து எடுத்திருக்கேன். இது மாதிரி இருக்கும், நமக்கு ரெண்டு பக்கம் காம்பு மாதிரி இருக்குங்க. அது கிள்ளி எடுத்தால் போதும். நல்லா கழுவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் போட்டுக்கிறலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்ல எண்ணெய் வச்சாலும் நல்லா இருக்குங்க. இல்லை எந்த எண்ணெய் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இது நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க அதலக்காய். உப்பு தே பார்த்துட்டு போட்டுக்கலாம் உப்பு. இது சா இது நம்ம பாவக்காய் எப்படி வதக்குவோமோ அதே மாதிரி தாங்க அதலக்காயும் நம்ம திறந்து வச்சே வதக்கி எடுத்துக்கலாம். ஓப்பனாகவே வச்சு மூட வேண்டாங்க. தண்ணி விழுகும்போது நமக்கு கசக்கும். எப்பயுமே நம்ம பாவக்காயை மூடி வச்சு வதக்க மாட்டோம். அதனால் அதே மாதிரி அதலக்காயும் பாவக்காய் வதக்குற மாதிரி கொஞ்சம் நல்லா எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு அதலக்காய் வதங்கிருச்சுங்க. ஒரு பத்தே நிமிஷம் தாங்க நமக்கு நல்லா டக்குன்னு வெந்துடும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ அதலக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாம்பார் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. உப்பு சாம்பார் இந்த மாதிரி சப்புன்னு குழம்பு வச்சு கூட சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி
மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ பீட்ரூட்டை போட்டுக்கலாம். கழுவி தாங்க நான் எடுத்திருக்கேன். வெங்காயத்தையும் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு. எப்பயுமே சாதாரணமாக பொரியல் பண்ணுறத விட இந்த மாதிரி நீங்கள் பொரியல் பண்ணி கொடுத்து பாருங்கள், பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா இருக்குங்க. பச்சை மிளகு, தேங்காய், மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, உப்பு தேவைக்கு. இப்போ நம்ம திரும்பி எடுத்துக்கிறோம் மிக்ஸ் பண்ணி. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிடுவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்டுக்கலாம் பீட்ரூட்டு. இதை இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஓப்பனில் வச்சு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி வச்சுக்கிருவோங்க. ஆனால் இல்லை சிம்மிலே வதங்கட்டும், அந்த வேர்வை தண்ணியும் விழுந்து அப்போ நமக்கு நல்லா வே வேகமாக வெந்துருங்க. இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த வேர்வை தண்ணியெல்லாம் நம்ம உள்ளே வடிச்சு விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சுங்க. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு இந்த மாதிரி பீட்ரூட்டு பொரியல் செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இப்போ பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நான்
முட்டைக்கோஸை வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் முட்டைக்கோஸை எடுத்துருக்கேங்க. நல்லா வெட்டி கழுவி தாங்க எடுத்திருக்கேன். அப்புறம் இருபத்தஞ்சி கிராம் பாசிப்பருப்பு எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோங்க. இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கிறேங்க. எடுத்துக்கிறோம். கொதி வரவும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம் வேகவும்.
இப்போ பார்த்திங்களா, முட்டைக்கோசு நல்லா நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நமக்கு இந்த பார்த்தீங்களா அப்படியே ஒட்டாமல் அப்படியே பொல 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 பொலன்னு இருக்கணுங்க. பார்த்தீங்களா, நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பற்ற வச்சுக்கிறோங்க. இப்போ சட்டி சூடாச்சுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனுங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரியுதுங்க. கொஞ்சமாக ஜீரகம் போட்டிருக்குங்க, சிறிய ஜீரகம். இதுக்கு கா கால் டீஸ்பூன் அளக்குனா கணக்கு இல்லைங்க, கொஞ்சம் போட்டால் போதுங்க. ஒரு சிட்டி அளவுக்கு, அளவு ஒன்றும் இல்லை இதுக்கு. வெங்காயம் பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் போடனாலும் போட்டுக்கோங்க, பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். ரெண்டு நம்பர் பச்சை மிளகா எடுத்திருக்கேங்க, பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். என்ன கருவேப்பிலை. இப்போ வதங்கினது போதுங்க, நம்ம முட்டைக்கோசை போட்டுக்குருவோம். இப்போ போதுங்க நமக்கு வதங்கினது. தேங்காய் திருவுனதை போட்டுக்குருவோங்க. ரொம்ப சுருளை வதக்கணும்னு வேண்டாங்க நமக்கு இந்த முட்டைக்கோசு கல்யாண வீட்டு பொரியல். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறோங்க. இப்போ பாத்திரம் சூடாயிடுச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய்ங்க. சன்ஃப்ளவர் ஆயில் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம் எடுத்திருக்கேங்க, அதை போட்டுக்கிறோம். அரை டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்புங்க, அதையும் போட்டுக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா வெட்டியிருக்குங்க, அதையும் போட்டுக்கிறேன். ஒரு மூணு வத்தலுங்க உரப்புக்கு. கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கையும் போட்டுக்கிறேங்க. வெட்டி கழுவி தாங்க எடுத்திருக்கேன், தொலியை எடுத்துட்டு. இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ உருளைக்கிழங்குங்க. அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேங்க. உப்பு இப்போ நான் நீங்கள் உங்களுடைய விருப்பத்தக்கன உப்பும் உரப்பும் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய விருப்பம்தான் உப்பு காரம் சேர்க்குறதுல.
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வதக்கிறோங்க. அந்த வேர்வை தண்ணியெலாம் விழுந்தால் அப்போ நல்லா வேகமாக வேகும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம கிண்டி விட்டுக்கிறேன். நல்லா சிம்மிலே போட்டு கூட நீங்கள் வதக்கினீங்களுக்கு நல்லாயிருக்கும் வெஞ்சனம் பொரியல். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காங்க. தேங்காய் போனாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே நம்ம அப்படியே கூட வதக்கி சாப்பிட்டுக்கலாங்க. நல்லாயிருக்கும் ரெண்டுமேவும். இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்திங்களா, நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லாயிருக்குங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறோங்க. தேங்காய் நம்ம இறக்க போகும்போது மட்டும் போட்டு கிண்டி இறக்குனா போதுங்க. இப்போ இறக்கிடுவோம். பார்த்திங்களா, அழகாக வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிக்கிறோம் அடுப்பை.